Hi friends, welcome to T N P S C MathWizard. மூன்று ஆண்டுகளுக்கு கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் நூற்றி அறுபத்தி மூணாக ஐந்து பர்சன்ட் ஆண்டு வட்டி வீதத்தில் கிடைத்தால் அசலின் மதிப்பு என்ன? இதில் வந்து டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க நூற்றி எண்பத்தி மூணுன்னு, ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இது principal என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும். D equal to P R square into three hundred plus R divided by hundred into hundred into hundred. இதில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணோம். இப்போ one eighty three equal to P into five into five into three naught five divided by hundred into hundred into hundred. இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால், சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிடைக்கிது. இதோட answer twenty five thousand. Next question பார்க்கலாம். ரமேஷ் ரூபாய் பதினைந்தாயிரத்தி அறநூறை வைப்பு தொகையாக பத்து பர்சன்ட் வட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார் எனில் நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை டேஷ் ஆகும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு பத்து பர்சன்ட் வட்டி வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது. அது ரெண்டு வருஷத்துக்கு போட்டால் மூவாயிரத்தி நூற்றி இருபது கிடைக்கும். இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு ஆண்டின் முடிவிலும் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார். அப்போ அசல் வந்து பதினஞ்சாயிரத்தி அறநூறு ப்ளஸ் மூவாயிரத்தி நூற்றி இருபது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது கிடைக்கிது. இந்த பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு பத்து சதவீதம் வட்டி கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும். அதை அது ரெண்டு வருஷத்துக்கு வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதோட வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை தான் கேட்டிருக்காங்க. அப்போ இதோட ஆன்சர் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.